எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 11th எக்கனாமிக்ஸில் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும் அப்படிங்கிற இந்த லெசன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து 11th economics புக்கில் 8th லெசனாக இருக்கும். இப்போ இந்த லெசன் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னா, சுதந்திரம் அப்படிங்கிறது எந்த விலைக்கும் ஈடாகாது. சுதந்திரம் வாழ்வின் சுவாசம், வாழ்வதற்காக மனிதன் இதை கொடுக்க மாட்டான். இதை சொன்னது யாருன்னா டெய்லர் கோவன் அப்படிங்கிறவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறமா செகண்ட் கொஸ்டின், வாஸ்கோடா காமா இந்தியாவுக்கு வந்தது எப்போ அப்படின்னா 1498 மே மாதம் 20ஆம் தேதி வந்திருப்பாங்க. எங்கே வந்திருப்பாங்கன்னா கோழிக்கோடு, கள்ளிக்கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவிலேருந்து ஐரோப்பாவுக்கு அப்போ தான் கடல் வாணிகம் ஸ்டார்ட் ஆகிருக்கும். அவர் வந்ததுக்கப்புறம் தான் என்னதுன்னா கடல் வாணிகம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகிருக்கும். அப்புறம் தேர்டு கொஸ்டின், கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பம் எப்போ அப்படின்னா 1601 ஆரம்பிச்சிருப்பாங்க. ஃபோர்த் கொஸ்டின், தொழிற்சாலைகள் அமைக்க அனுமதி பெற்றவர் யார் அப்படின்னா சர் தாமஸ் ரோ. அனுமதி கொடுத்தவர் யாருன்னா ஜஹாங்கீர் அப்படிங்கிற முகலாய மன்னர் தான் அனுமதி கொடுத்திருப்பாரு. ஃபிஃப்த் கொஸ்டின், ஆசியாவோட மூன்றாவது முக்கிய பொருளாதாரம் தான் என்னதுன்னா இந்தியா. அப்புறமா என்னதுன்னா ஆங்கிலேயர்கள் இங்கே வந்து நம்மளை வந்து ஆண்ட அந்த காலங்களை வந்து பொருளாதார ரீதியாக மூன்று காலங்களாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று வணிக மூலதன காலம், அடுத்து தொழில் மூலதன காலம், அடுத்து நிதி மூலதன காலம். வணிக மூலதன காலம் எப்படின்னா 1757லேருந்து 1813 வரை. இதுதான் அவங்க வந்து வணிகம் செய்ய வந்தாங்களா, அதனால இது வணிகம் செஞ்சு மூலதனம் பார்த்ததுனால அது வணிக மூலதன காலம். அதுக்கப்புறம் என்னன்னா தொழில் மூலதன காலம் 1813லேருந்து 1858 வரைக்கும். இங்கே அவங்க என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா நம்மளோட பொருட்களை அங்கே எடுத்துகிட்டு போய் அவங்க அதை ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி, அதாவது இங்கேருந்து பஞ்சு எடுத்துகிட்டு போய் அங்கே ட்ரெஸ்ஸாக செஞ்சு மறுபடியும் இங்கே வந்து தொழில் பண்ண ஆரம்பித்தாங்களா, அது வந்து தொழில் மூலதன காலம். அதுக்கப்புறம் நிதி மூலதன காலம் 1858லேருந்து 1947 வரைக்கும். இப்போ என்ன பண்ணாங்க, அங்கே வந்து போர் நடக்கு, அதுக்கெலாம் நிதி தேவைப்படுது அப்படின்னா இங்கேருந்து எல்லா காசையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுதான் என்னதுன்னா நிதி மூலதன காலம். வறுமை, இங்கே வறுமையில் கூட நமக்கு எதுவுமே கொடுக்காம அவங்களுக்காக தேவைக்காக அங்கே எல்லாமே அரிசியிலேருந்து எல்லாத்தையும் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டாங்க. அது வந்து அவங்களோட நிதி மூலதன காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்னதுன்னா நில உடைமை முறைகள். நில உடைமை முறைகள் வந்து மூன்று வகையாக இருக்குது. ஒன்று ஜமீன்தாரி முறை, மகள்வாரி முறை, ரயத்துவாரி முறை அப்படின்னு மூன்று வகையாக பிரிப்பாங்க. இது என்ன அப்படின்னா வரி வாங்குறது யார் அப்படிங்கிறது மீனிங் தான். ஜமீன்தாரி முறையில் ஜமீன்தாரர்கள் வந்து வரி வசூலிப்பாங்க. இதை வந்து நில சுவான்தாரா முறை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. லார்டு கார்ன்வாலிஸ் பிரபு வந்து 1793 நிரந்தர சொத்துரிமை சட்டம்னு ஒரு சட்டத்தை போட்டு அது மூலமாக கொண்டுட்டு வந்தது அந்த ஜமீன்தாரி முறை.
இந்த ஜமீன்தாரி முறையில் வரி வாங்கி 11 பங்கு வரியில் 10 பங்கு அரசுக்கு கொடுத்து மித்த ஒரு பங்கு அந்த ஜமீன்தாரிகள் வச்சுக்கிடுவாங்க. இதுதான் ஜமீன்தாரி முறை. அடுத்து மகள்வாரி முறை. மகள்வாரி முறைனா இனவாரி முறை. கிராம மக்கள் ஒரு குழுக்களாக சேர்ந்து அதில் ஒருத்தரை தலைவராக தேர்ந்தெடுத்து அவர் வரி விதித்து அதை அரசுக்கு கட்டுவார். இதுதான் மகள்வாரி முறை. ரயத்துவாரி முறைனா சொந்த சாகுபடி முறை. இந்த நிலத்துக்கு யார் உரிமையாளரோ அவரே கொண்டு போய் நேரடியாக வரி கட்டுவார். இதுதான் நில உரிமையாளர் ரயத்துவாரி முறை. ரயத்துவாரி முறையை முதல் முதல்ல கொண்டுட்டு வந்தது யாருன்னா தமிழ்நாடு தான். அப்புறமா இந்தியாவில் தொழிற்கொள்கைகள் எப்போம்லாம் அவங்க நடந்திருக்கும் அப்படின்னா 1948இல் முதல் தொழிற்கொள்கை, 1956இல் ரெண்டாவது, 1977இல் மூன்றாவது, 1980இல் நாலாவது, 1990இல் 5, 1991இல் 6. இடையில 80 எழுதலை, அதை பார்த்துக்கோங்க, அதை எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ முதல் தொழிற்கொள்கை எப்போம்னா 1948 ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி நடந்திருக்கும். இந்த முதல் தொழிற்கொள்கையோட நோக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னா இந்தியாவில் கலப்பு பொருளாதாரம் அப்படிங்கிறது தான். அதாவது பொதுத்துறையும் தனியார் துறையும் இணைந்து செயல்படணும் அப்படிங்கிறதான். இது வந்து இந்திய தொழில்களை என்னதுன்னா 4 வகையாக பிரிச்சிருக்கும். ஒன்று பொதுத்துறை, அந்த மூல தொழில்கள், ரயில்வே, தபால் இதெல்லாம் பொதுத்துறைக்கு இருக்கட்டும். அடுத்து பொது மற்றும் தனியார் துறைக்கு தொழில்கள், அடுத்து கட்டுப்படுத்தப்பட்ட தனியார் துறை தொழில்கள், அடுத்து தனியார் மற்றும் கூட்டுறவு நிறுவனங்கள் சேர்ந்த தொழில்கள் அப்படின்னு சொல்லி இந்திய தொழில்களை 4 வகையாக பிரிச்சிருக்கோம். அடுத்து இரண்டாவது தொழிற்கொள்கை 1956 ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி நடைபெற்றிருக்கும். இது இரண்டாவது தொழிற்கொள்கையோட என்னதுன்னா நீண்ட பொருளாதார வளர்ச்சிக்கு கனரக தொழிலின் முக்கியத்துவத்தை உணர்த்தியது. இது வந்து இந்திய தொழில்களை 3 வகையாக பிரிச்சிருக்கும். அட்டவணை ஏ, அட்டவணை பி, அட்டவணை சி அப்படின்னு சொல்லி 3 வகையாக பிரிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா இப்போ என்னதுன்னா தொழில் வளர்ச்சி எப்படி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். 19ஆம் நூற்றாண்டில் எப்படி இருந்துச்சு, 20ஆம் நூற்றாண்டில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பொறுத்து தான். 19ஆம் நூற்றாண்டில் மொத்தமே 36 சணல் தொழிற்சாலைகள் தான் இருக்கும், சணல் ஆலைகள் இருக்கும். 20ஆம் நூற்றாண்டில் 36 ப்ளஸ் ஒரு 30 தொழிற்சாலைகள் கூடிரும். 19ஆம் நூற்றாண்டில் 194 பருத்தி ஆலைகள் தான் இருக்கும். 20ஆம் நூற்றாண்டில் 70 பருத்தி ஆலைகள் கூடியிருக்கும். 19ஆம் நூற்றாண்டில் நிலக்கரி வந்து 6 மில்லியன் டன் தான் உற்பத்தி பண்ணியிருப்பாங்க. ஆனால் 20ஆம் நூற்றாண்டில் நிலக்கரி 2 மடங்கு, அதாவது 6 × 2 12 மில்லியன் டன் வந்து உற்பத்தி ஆகிருக்கும். 20ஆம் நூற்றாண்டில் எக்ஸ்ட்ரா என்னென்னா தேயிலை, காப்பி, சர்க்கரை, காகித கூழ் இந்த தொழிற்சாலைகள்லாம் நிறைய வந்திருக்கும். நெக்ஸ்ட் டாபிக் என்னதுன்னா பசுமை புரட்சி. பசுமை புரட்சினா அப்படின்னு என்னதுன்னா அதிக விளைச்சல் தரும் ரகங்களை உற்பத்தி செய்வதற்கான திட்டம். அதாவது இந்த விதைகள் வந்து என்னதுன்னா செயற்கையாக தயாரித்து விளைச்சலை வந்து அதிகமாக தரணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டுட்டு வந்தது தான். இது வந்து வேளாண் துறையில் ஒரு தொழில்நுட்ப மாற்றத்தையே ஏற்படுத்தியது. இதை வழிநடத்தும் திட்டம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா முதல்ல ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எல்லாத்துலேயும் கொண்டு வந்து தோல்வி அடைஞ்சிடக்கூடாது. அதனால ஒரு 7 மாவட்டங்களில் மட்டும் 1960-61 வழிநடத்தும் திட்டமாக இதை கொண்டுட்டு வந்தாங்க. அது சக்ஸஸ் ஆகவும் மறுபடியும் அதை வந்து என்னதுன்னா ஓகே பண்ணிவிட்டு பசுமை புரட்சி அப்படிங்கிற ஒன்றை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பசுமை புரட்சியோட வேறு பெயர்கள் என்னது அப்படின்னா புதிய வேளாண் தொழில்நுட்பம், விதை உரங்கள், தண்ணீர் தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ரெண்டு பேர் இருக்குது. அப்புறம் ரெண்டாவது பசுமை புரட்சியோட கருத்து என்னதான் இருந்துச்சு அப்படின்னா, 2006-7 214 மில்லியன் டன்னாக இருந்த உற்பத்தியை 2020 400 மில்லியன் டன்னாக மாற்றணும். அதுக்கு செயற்கையாக என்ன பண்ணுறது, செயற்கை விதைகளை உருவாக்குறதா, அந்த மாதிரி செயற்கை விதைகளை உருவாக்கி அந்த உற்பத்தியை வந்து டபுள் ஆக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட நோக்கமாக இருந்தது. வளர்ச்சி விகிதத்தையும் என்னென்னா 5%லேருந்து 6% உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டுட்டு வந்தது அந்த பசுமை புரட்சி. அதாவது உற்பத்தியை பரவலாக்கணும், உற்பத்தி அதிகமாக கிடைக்கணும், கம்மியாக கிடைச்ச உற்பத்தியை டபுள் the மடங்கு ஆக்கணுங்கிறதுக்காக செயற்கையாக கொண்டுட்டு விதைகளை அறிமுகப்படுத்தினாங்க. நெக்ஸ்ட் டாபிக், பெரிய அளவிலான தொழிற்சாலைகள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வங்காள இரும்பு தொழில் கம்பெனி எங்கே நிறுவியிருப்பாங்க அப்படின்னா ஜாரியாவில் குல்டி அப்படிங்கிற இடத்துல 1870 தொடங்கியிருப்பாங்க. எஃகு உற்பத்தியில் நம்ம தான் 8வது இடத்துல இருக்கோம். அதுக்கப்புறம் டிஸ்கோ வந்து ஜாம்செட்பூரில் எப்போ அப்படின்னா 1907லையும் பான்பூரில் 1919லையும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. முதல் முதல்ல நிறுவப்பட்ட பொதுத்துறை நிறுவனம் என்னது அப்படின்னா விஸ்வேஸ்வரய்யா இரும்பு எஃகு நிறுவனம். இது வந்து பத்ராவதியில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பொதுத்துறைனா கவர்மெண்ட்டு. விஸ்வேஸ்வரய்யா இரும்பு எஃகு நிறுவனம் பத்ராவதி. அப்புறம் இந்திய எஃகு நிறுவனத்தோட பெயர் என்னன்னா செயில், 1974 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. முதல் சணல் தொழிற்சாலை எங்கே அப்படின்னா மேற்கு வங்காளம்ல ரேஷ்ரா அப்படிங்கிற இடத்துல 1855 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
இந்த ஜன்னல்.
ஜணல் உற்பத்தி இந்த மாதிரி இதுலலாம் ஃபஸ்ட்டில் இருக்கும். ஜணல் பொருட்களை ஏற்றுமதி பண்ணதில் செகண்ட் பிளேஸில் இருக்கும். முதல் நவீன துணி உற்பத்தி ஆலை எங்கே பண்ணோன்னா கொல்கத்தாவில் குளோஸ்டர் அப்படிங்கிற இடத்துல 1818 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. மும்பையோட நூற்பு மற்றும் நெசவு கம்பெனி KGN டாஃபர் அப்படிங்கிறவங்களால 1854 ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். காகித தொழில் அப்படிங்கிறது காகித தொழிற்சாலை வங்காளம் சொராம்பூர் அப்படிங்கிற இடத்துல 1812 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா பட்டு உற்பத்தி. பட்டு உற்பத்தியில் நம்ம செகண்ட் இடத்துல இருக்கோம். ஃபஸ்ட்டு சீனா இருக்காங்க 16%. இந்தியாவோட 5 வகை பட்டு என்னதுன்னா மல்பெரி பட்டு, வெப்பமண்டல டசர், ஓக் டசர், பட்டு ஏரி, முகா பட்டு, 5 வகையான பட்டு. சர்க்கரை உற்பத்தியில் 3ல் 1 பங்கு யாருன்னா மகாராஷ்டிரா, அவங்க தான் கொண்டுட்டு வராங்க. முதல்ல எண்ணெய் கிணறு எங்கன்னா அஸ்ஸாம் டிக்பாயில் 1889. அதுக்கப்புறமா எண்ணெய் மற்றும் எரிவாயு கழகம் ONGC Uttarakhand Dehradun அங்கே. அப்புறம் GDPயில் பருத்தியில் 4%. அப்புறமா குறு உற்பத்தி நிறுவனங்கள், சிறு உற்பத்தி நிறுவனங்கள், நடுத்தர உற்பத்தி நிறுவனங்கள் மூணுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். குறு உற்பத்தி நிறுவனங்கள் அப்படின்னா அது வந்து 25 லட்சம் ரூபாய் மட்டும்தான் அதில் வந்து முதலீடாக இருக்கணும். 25 லட்சம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா, 25 லட்ச ரூபாய்க்கு மேலே போய் 5 கோடி ரூபாய்க்கு உள்ளே இருந்துச்சு அப்படின்னா அது சிறு உற்பத்தி நிறுவனங்கள். 5 கோடி ரூபாய்க்கு மேலே போய் 10 கோடி ரூபாய்க்கு உள்ளே இருந்துச்சு அப்படின்னா அது நடுத்தர உற்பத்தி நிறுவனங்கள்.
அவ்வளோதான். நெக்ஸ்ட் என்னென்னா சேவை நிறுவனங்கள். சேவை பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்கக்கிட்ட காசு கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 10 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபாய் வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா குறு சேவை நிறுவனம். 10 லட்ச ரூபாயிலிருந்து 2 கோடி வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா சிறு சேவை நிறுவனம். 2 கோடி ரூபாயிலிருந்து 5 கோடி ரூபாய் இருந்துச்சுன்னா நடுத்தர சேவை நிறுவனம். உற்பத்தி அப்படின்னா 25 லட்சம் குருவுக்கு, சேவைனா 10 லட்சம் குருவுக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்னன்னா வங்கிகள் பற்றி. வங்கிகள்னால் பொதுத்துறை வங்கிகள் அப்படின்னா என்னென்னா அரசாங்கத்தின் பங்குகளை பெரும்பான்மையாக கொண்ட வங்கிகள். அதாவது 50% மேலே அரசாங்கத்தோட பங்கு இருக்கணும். இப்போ எடுத்துக்காட்டு பஞ்சாப் நேஷனல் வங்கியில் 58.87% அரசாங்கத்தோட பங்கு இருக்குது. பாரத ஸ்டேட் வங்கியில் 58.60% வந்து பொதுத்துறை அரசாங்கத்தோட பங்கு இருக்குது. அதனால் இதை பொதுத்துறை வங்கிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொதுத்துறை வங்கிகளையே 2 வகை இருக்குது. ஒன்று தேசிய மயமாக்கப்பட்ட வங்கி, ரெண்டாவது என்னென்னா மாநில வங்கி. அப்புறம் இந்த வங்கிகளை வந்து எப்போ தேசியமயமாக்கியிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எப்போ ஆக்குனாங்கன்னா ஒரு 14 வங்கியை 19 ஜூலை 1969 அன்னைக்கும், ஒரு 6 வங்கியை 15 ஏப்ரல் 1980 அப்பமும் வங்கிகளை வந்து என்னதுன்னா தேசியமயமாக்கியிருப்பாங்க.
Thank you.